இனி மட்டையெல்லாம் நேற்று நம்ம எல்லாம் எடுத்தோங்கள்ல மட்டையிலேருந்து, இப்போ அதெல்லாம் பாருங்கள் இங்கே இருக்குது. இதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இந்த மட்டையை பூரா நம்ம எடுத்து இப்போ அங்கே காய வச்சுருக்கேன். அங்கே உங்களுக்கு காய வச்சுருக்கேன் தெரியுதுங்களா? இந்த தேங்காய் பூரா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நைட்டு இது இப்போ வெயிலில் காய போட்டிருக்கோம். இது இப்போ நைட்டு நம்ம எடுத்து பூரா கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன ஸ்லைஸாக கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஸ்லைஸாக இருக்குது. இப்போ பாருங்களேன், ரொம்ப பெருசாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன பீஸாக கொண்டு வந்துட்டோம்னா ஆட்ட போகிறப்போ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதான் இதெல்லாம் நம்ம சாக்கிலாக்கி கொண்டு போய் அங்கே தூரமாக கொண்டு கொட்டிடலாம். இங்கே வேஸ்டேஜ் எல்லாம் வச்சுருக்கோங்க, இந்த ஏரியாவில் கொட்டிடலாம். ஓகே, அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இந்த பதிவில் பார்க்க போவது நம்ம சொந்தமாக வீட்டில் தேங்காய் எண்ணெய் வெட்டி எப்படி எண்ணெய் ஆட்டுறது அப்படிங்கிறதான். தேங்காய் எண்ணெய் நம்ம சொந்தமாக வீட்டில் தயாரிப்பது எப்படி அப்படிங்கிற பதிவை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் முதல்ல போட்டிருந்ததில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேங்காய் எல்லாம் வந்து நம்ம ஆளை வச்சு வெட்டி அதை வந்து நம்ம 2 நாளில் அதை காய வைக்கணுங்க. நல்லா அந்த மட்டையோடு இங்கே வந்து ரெண்டாக ரெண்டாக, அதெல்லாம் ரொம்ப காஞ்ச தேங்காய். இது வந்து மட்டையோட 2 நாள் காய வச்சதை நைட்டு நம்ம அதை சாக்கில் ஆக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நம்ம அன்றைக்கி அந்த மட்டையிலேருந்து தேங்காய்களையெல்லாம் தனியாக எடுத்த வீடியோ நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறோம், போய் பாருங்கள். அந்த மட்டையிலிருந்து வெளியே எடுத்த தேங்காய் கொப்பரை காய்களை வந்து நம்ம பகலில் நம்ம காய வச்சதை எடுத்து இப்போ இரவு நேரத்தில் இப்போ நம்ம அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்ட போகிறோங்க. இதை வந்து நம்ம அப்போ தான் நமக்கு மில்லில் கொடுத்து ஆட்டும்போது கரெக்டாக இருக்கும். இப்படியே பெரிய தேங்காயை நம்மளால் ஆட்ட முடியாது, காயறதும் சீக்கிரம் காஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக வெட்டினோம்னா காயறதும் சீக்கிரம் காஞ்சிரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம வெட்டிட்டு இதை மில்லில் கொண்டு போய் நம்ம ஆட்டுறதுக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால் நம்ம பகலில் வந்து காய வச்சுட்டு நைட்டு இதெல்லாம் வெட்டி போட்டுடுறோம். அது மொத்தமாக இங்கே வந்து கிடைக்கிறது வெயில் காலங்கிறது இந்த பங்குனி, சித்திரை, வைகாசி 3 மாதம் தாங்க நல்ல வெயில் காலம். அப்போ அந்த ஜனவரியிலேயே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வெயில் காலங்கிறது அந்த பங்குனி, சித்திரை, வைகாசி 3 மாதம் தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கழுவுகாய் தள்ளுகாய் எல்லாம் நான் 2-3 மாதத்துக்கு அதை சேகரித்து வச்சுக்குவேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 காய்க்கு மேலே ஆயிரும். அப்போ அந்த காய்களை எல்லாம் எடுத்து வச்சு ஒரு ஆளை போட்டு நம்ம அதை வந்து இங்கே வந்து இந்த கோடாலி இருக்குங்களா, நம்ம விறகு வெட்டுற கோடாலி, கோடாரியா அதுக்கு பேர் இங்கே வந்து மழு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வச்சு வந்து ஆளை போட்டு, எனக்கு அதில் வந்து சரியாக கட் பண்ண தெரியாதுங்க. கொடுவாள் வச்சு ரெண்டாக ரெண்டாக வெட்டினோம்னா கொடுவாள் முன்னையாயிரும். அருவாள், கொடுவாள்னு சொல்லுவாங்க, அருவாள்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல அதுக்கு பேர்.
இங்கே வந்து கொடுவாளுன்னு சொல்லுவாங்க, அருவாள்னு கொடுவாளுங்கிறது தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, அருவாளுங்கிறது இங்கே சொல்லுவாங்க. அப்படி அதில் வெட்டினோம்னா நம்மளோட அருவாளோ கொடுவாளோ முனையாயிரும். அதனால அந்த கோடாரி வச்சு தான் வெட்டுவோம். அப்போ எனக்கு அந்த கோடாரியில் கரெக்டாக வெட்ட தெரியாதுங்க. இங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாம் அவங்களே வெட்டிக்குவாங்க, கோடாரியில் வெட்டிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து கரெக்டாக கோடாரியில் வெட்ட தெரியாது. அதனால நான் ஒருத்தவங்க ஒரு அண்ணா வருவாங்க, அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் வெட்டி கொடுத்துருவாரு. அப்போ அவருக்கு ஏதாவது நம்ம அவருக்கு ஒரு 300 400 நம்ம கொடுத்துட்டோம்னா அவர் அழகாக வெட்டி போட்டுருவார். அப்புறம் அப்படி இந்த 10 300 காய்களை வந்து 300 400 காய் இருக்கும், எல்லாத்தையும் அவர் வெட்டி கொடுத்துட்டாரு. 300 400 காய்னா எல்லாமே சின்ன சின்ன காய்கங்க, எல்லாமே உணக்கக்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, காஞ்ச வரட்டு தேங்காய், வரட்டு தேங்காயும் சின்ன சின்ன காய்களும் தான். அதை நம்ம வந்து வெட்டும்போதே ரொம்ப காஞ்ச தேங்காய் தான் அது, பூரா தள்ளுகாய். ஏற்கனவே நம்ம வந்து 2-3 மாதம் வந்து சேகரித்து வச்ச தேங்காயத்தை நம்ம வெட்டுறோம் இல்லைங்களா. அதனால் பச்சைக்காய் மேக்சிமம் இருக்காது, பூரா உணக்கக்காய், அந்த காஞ்ச காய் தான் இருக்கும், வரட்டுக்காய், கொப்பரைக்காயின்னு சொல்லலாம். அதை அவர் வந்து அந்த கோடாரியில் ரெண்டா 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 ரெண்டாக வெட்டி கொடுத்துருவாரு. அதையே அப்படியே மட்டையோடவே கொண்டு போய் காய வச்சுருவோங்க. நாங்கள் முன்னாடி வாசல்லையோ மேலே மாடியிலையோ கொண்டு போய் அப்படியே மட்டையோட காய வச்சிடலாம். எங்கள் மாடியில் கொண்டு போய் காய வைக்கலாம். ஆனால் இந்த தடவை அந்த அண்ணாவே வெட்டி போட்டு அவரே கொண்டு போய் மாடியில் காய வச்சிட்டாரு. அதனால நானும் அவரு கூட ஒரு 2-3 சாக்கு நானும் எடுத்துகிட்டு போனேன். பாக்கியெல்லாம் அவரே வந்து மேலே கொண்டு போய் மொட்டை மாடியில் போட்டார். மட்டையோடையே அங்கே மேலேயே 2-3 நாள் நல்லா காஞ்சுதுங்க. சாயங்காலம் ஆனால் பனி பெய்யும். நம்ம சாயங்காலம் போய் ஒரே இடத்துல கூட்டி வச்சு அதுக்கு மேலே 3-4 சாக்கை போட்டு மூடி வச்சுருவோம், அந்த பனி பெய்யாமல் இருக்கிறதுக்கு. மறுபடியும் மறுநாள் காலையில் வெயில் வந்ததையும் அதையெல்லாம் பரப்பி விடுவோம். மழை கிழ வந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க. மழை தண்ணி பட்டுச்சுன்னா அப்புறம் ஒன்றுக்குமே ஆகாது. தேங்காயெல்லாம் பூப்பல் வந்துடும், பங்கஸ் வந்துடும், பூசானம்னு சொல்லுவோங்கள, அது வந்துருச்சுன்னா அப்புறம் அந்த எண்ணெயோட குவாலிட்டியே போயிடும், அதோட நிறம் மாறிடும், அதோட மணமே மாறிடும். அதனால் மழை வராமல் நான் மேக்சிமம் அந்த மட்டையோடு இருக்கும்போது மட்டும்தான் மேலே மொட்டை மாடியில் ஒரே பாகமாக கூட்டி வச்சு மூடி வைக்குவோம். அதிகபட்சம் நம்ம என்ன பண்ணுவோன்னா, அதை இப்போ இப்படி தேங்காயெல்லாம் மட்டையிலேருந்து எடுத்த பிற்பாடு எனக்கு மழை வந்துருமோ, அந்த மண் அந்த பனி பெஞ்சிருமோன்னு பயத்துலேயே நான் எல்லாமே கீழே இறக்கிடுவேங்க. நம்ம 4 தடவை ஏறி இறங்கினாலும் பரவாயில்லைன்னு கீழே இறக்கிடுவேன் நான். இப்போ சரி மொட்டை மாடியில் மெனக்கெட்டு ஏறுனாலும் பிரச்சனை இல்லைன்னா, எங்கள் வீட்டு மாடி எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றியோ தென்னை மரம். அப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கிழக்கிருந்து வர்ற சூரியன் வந்து உதிக்கிற சூரிய வெளிச்சம் வந்து உங்களுக்கு அந்த தென்னை மரம் கிழக்கு பாகமும் தென்னை மரம் இருக்கிறதுனால மாடியோட பகுதி தூரத்துக்கு உங்களுக்கு சூரிய வெளிச்சம் வந்து படாது, அந்த தென்னை மரம் வந்து மறைச்சிக்கும். சரி, அது அந்த சூரியன் வந்து 12 மணி ஆகணும், நடு மொட்டை மாடிக்கு வரணும் சூரியன். சூரிய பகவான் 12 மணிக்கு நடு மொட்டை மாடிக்கு வரும்போது மட்டும்தான் எங்களுக்கு அந்த சென்டரில் வெயில் கிடைக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு வெயிலே கிடைக்காது. அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னாலும் சாயங்காலம் மேற்கு சைடு உள்ள தென்னை மரங்க பூரா இந்த சைடு ஏறு வெயில்னு சொல்லுவாங்களா, அந்த வெயிலையும் அந்த மொட்டை மரம் அந்த மொட்டை மாடியில் வந்து வெயில் வந்து தடுத்துக்கும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 to 2 வரைக்கும் உள்ள வெயில் தான் மொட்டை மாடியில் கிடைக்கும். அதனால நான் ரொம்ப மெனக்கெட்டு மொட்டை மாடியில் கொண்டு போய் போடுறதுனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. மொட்டை மாடியில் போட்டோம் காலையில் 10 மணிலேருந்து ஒரு 4 மணி வரைக்கும் நம்மளுக்கு வெயில் கிடைக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. சும்மா ஒரு 2-3 மணி நேரம் வெயிலுக்கு வேண்டி ஏன் மேலே போடணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணிட்டேனுங்கன்னா, எனக்கு 2-3 தடவை மேலே ஏறி ஏறி இவ்வளோ பெரிய சாக்கை தூக்கிட்டு போய் போய் மேலே போட முடியல. அப்போ நான் பேசாமல் இங்கே முன்னாடியே கொஞ்சம் சின்னதாக கார் வாசல் இருக்குங்க, நம்ம கோலமெல்லாம் போடுறதுக்கு வேண்டி நம்ம ஃபுல்லாக வாசல் பூரா மெட்டல் தான் பரப்பி இருக்கிறோம். கொஞ்சம் சின்னதாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பொருள்கள்லாம் காய போடுறதுக்கு எனக்கு கோலம் போடுறதுக்கு அளவாக வாசல் வந்து நம்ம காரை போட்டு வச்சுருக்குறோம். அந்த மெட்டல் கடையில் கொஞ்சம் கோலம் போடுறதுக்கு வேண்டி காரை போட்டு வச்சுருக்குறேன். அங்கேயுமே பாருங்களே, அதுலேயுமே ஒரு கால் பாகம் தான் உங்களுக்கு வெயில் வரும். பாக்கி முக்கால் பாகம் வந்து உங்களுக்கு அந்த வீட்டு டெரஸோட நிழல் தான் அது அங்கே படும். இங்கேயும் உங்களுக்கு இப்போ கண் கூட பார்க்கும்போதே தெரியும், வெயிலும் மேகமூட்டம் வந்து அப்பப்போ மறைச்சிட்டே இருக்கும். டவுனாகவும் பிரைட்டாகவும் டவுனாகவும் பிரைட்டாகவும். இங்கே வெயிலை வந்து நம்பவே முடியாதுங்க. பரவாயில்ல, இருக்கிற வெயிலை வச்சு இந்த மொட்டை மாடியில் ஏறினாலும் இந்த 2 மணி நேரம் வெயில் தான் அங்கே கிடைக்கும். அந்த வெயில் இங்கேயும் அந்த 2 மணி நேரம் வெயில் தான் இங்கே கிடைக்கும். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழேயே போட்டாச்சுங்க. கீழேயே போட்டு நல்லா பரவலாக பரப்பி விட்டுட்டேன். அது ஃபுல்லாக அந்த வாசல் படி வரைக்கும் பரப்பலை நான். ஏன்னா அங்கேயெல்லாம் பரப்புனாலும் பிரயோஜனம் இல்லை, அங்கே பூரா உங்களுக்கு வெயில் வராது. இந்த கொஞ்சம் இடத்துல தான் வெயில் வரும். அதனால் இந்த கொஞ்சமாக இருக்கிற இடத்துல ஃபுல்லாக பரப்பி விட்டாச்சுங்க. இனி அடுத்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக இது எப்படி ஆட்ட போகிறோம் என்னங்கிறது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.